தடை செய், தடை செய்.
ஆட்டோ ஓட்டும் தொழிலாளிக்கு நீதி எங்கே, நியாயம் எங்கே? ஆட்டோ ஓட்டும் தொழிலாளிக்கு நீதி எங்கே, நியாயம் எங்கே?
இருக்கிறார். காரணம் கேட்டால் ஒன்றிய அரசுடைய திருத்தப்பட்ட மோட்டார் வாகன சட்டத்தில் சரத்துக்கள் இருக்கிறது. நான் தமிழக அரசை பணிவன்போடு கேட்கிறோம். ஒன்றிய அரசு நிறைவேற்றக்கூடிய அனைத்து சட்டங்களையும் தமிழகத்தில் தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு, தமிழக திராவிட முன்னேற்ற கழக அரசை ஆதரிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய சட்டங்களை எல்லாம் நாம் ஏற்றுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு மாநிலம் தழுவிய சிஐடியின் தலைமையின் கீழே வந்து மாநிலம் தழுவிய ரேபிடோ பைக் டாக்ஸி தடை செய்ய வலியுறுத்தி ஒரு கோட்டை நோக்கி பேரணி என்பது அனைத்து சங்கங்கள் சார்பாக நடைபெறுகிறது.
மாநில தலைவர் தோழர் அவர்களுக்கு அனைத்து ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக தொழிலாளர் விடுதலை முன்னணி LLFனுடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு தோழர் பேரறிவாளன் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
இந்த போராட்டத்தின் நோக்கம் என்பது எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத இருசக்கர வாகனத்தில் பயணிகளை ஏற்றி செல்வது தடை செய்யணுன்றதுக்காக வலியுறுத்துகிறோம்.
நேரத்தை கருத கருதி முதலமைச்சர் கூட்டின்னு போக பின்னாடி நிற்கிறது 3 மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், 6 சங்கத்திலிருந்து ஒரு ஒரு பிரதிநிதி, அதில் 3 மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் ஆகியோர்கள் அந்த முதலமைச்சர் மனு கொடுக்கறதுக்கு போகிறதுக்கு பின்னாடி வந்து நிற்கணும், தயாரிப்போடு இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு LLFனுடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு தோழர் பேரறிவாளன் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
அதுக்கு இன்சூரன்ஸ் கிடையாது, பர்மிட் கிடையாது, பப்ளிக் சர்வீஸும் கிடையாது. எனவே வந்து அதை தடை செய்யணும்னு கடந்த காலங்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தின விளைவாக 10ஆம் தேதி வந்து அதுக்கு தடை விதிக்கிறாங்க. தடை விதித்த 2 மணி நேரத்திலே வந்து போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கிற திரு சிவசங்கரன் அவர்கள் பைக் டாக்ஸி வந்து மத்திய அரசு எடுத்துகிட்டு வந்தது, அது வந்து இயக்கலாம் என்பது ஒரு அறிவிப்பு என்பது விடுது. மந்திரியினுடைய அறிவிப்பு என்பது ஒட்டுமொத்த 5 லட்சம் ஆட்டோ தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு செயலாகும்.
ஆட்டோ தொழிலாளர்களுடைய நீண்ட நெடிய நாள் கோரிக்கைகளை முன்வைத்து
எனவே தமிழ்நாட்டில் சட்டவிரோதமாக ஓடக்கூடிய இந்த இருசக்கர வாகன பைக் டாக்ஸி தடை செய்யணும்.
பேரணியாக இங்கே திரண்டிருந்து கண்டன கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி
ஆட்டோக்கான மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கிட்டத்தட்ட ஒரு 11 ஆண்டுகள் ஆகிறது. அந்த 11 ஆண்டுகளாக உயர்த்தாத மீட்டர் கட்டணத்தை குறைந்தபட்ச கட்டணம் 1.5 கிலோமீட்டருக்கு 50 ரூபாவும், அதுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு கட்டணத்துக்கு 25,000 நிர்ணயிக்க வேண்டும் என்பது எங்களுடைய தொடர்ச்சியான கோரிக்கை என்பது அமுல்படுத்த வேண்டும். அந்த அமுல்படுத்துறதுக்கான முதல் காரணமே வந்து செயலியை உருவாக்க வேண்டும். அந்த ஆட்டோ செயலியை உருவாக்கினால் அதன் மூலம் ஆட்டோ தொழிலாளி மீட்டர் போட்டு ஓட்டுறதுக்கான தங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய வகையிலே அது அமையும் என்பது அமைச்சர் சிவசங்கரனை கண்டித்து தமிழக அரசு தலையிட வேண்டும், முதலமைச்சர் தலையிட வேண்டும் கேட்டு இந்த பேரணி என்பது கோட்டை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு 2024 பெட்ரோல் டீசல் விலை எவ்வளவு இருக்கிறது, இன்றைக்கு எவ்வளவுக்கு கட்டணம் நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்பதை அரசு உறுதி செய்ய வேண்டும்.
இப்ப இருக்கிற இந்த ஓலா ஊபர் ரேபிடோ வந்து கார்பரேட் நிறுவனம், கவர்மெண்ட் ஆப் இல்லை. இப்ப சாதாரணமா பாத்தீங்கன்னா டூ வீலர் பைக் டாக்ஸி வந்து தடை செய்ய சொல்லி கிட்டத்தட்ட தொடர்ச்சி முறையாக போராட்டம் பண்ணிட்டோம்.
அதற்கு மாறாக தொடர்ந்து இப்ப பல்வேறு மாநிலங்கள்லாம் பல்வேறு தோழர் சொன்ன மாதிரி இங்க பக்கத்துல சித்ரா தியேட்டர்ல இருந்து இது வரைக்கும் கோட்டை நோக்கி பேரு.
திருவான்மியூர் ஜெயந்திர சிக்னல்ல பண்ணோம், ஆட்டோ அனைத்து ஆட்டோ ஆஃபீஸ்லையும் பண்ணோம். இப்போ லேட்டஸ்டா ஒரு 10 நாள் முன்னாடி பனல் பில்டிங்லையும் பண்ணோம். அப்ப இருக்கிற அந்த டிரான்ஸ்போர்ட் கமிஷன் வந்து அதை தடை செய்யணும்னு சொல்லி எல்லா ஆட்டோ ஆஃபீஸுங்கள்லையும் பைக் டாக்ஸி பிடிக்க சொல்லியிருந்தார்.
மற்ற இடங்களெல்லாம் வந்து சட்டமன்றத்துக்கு முன்னாக தான் போராட்டம் நடக்கும். இப்ப இந்த அரசு வந்துனாக்கா மக்கள் விரோத அரசாக செயல்படுமா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது.
ஆனா போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் என்ன சொல்றாருன்னா, பைக் டாக்ஸி இயங்கலாம், அது எங்களோட இல்ல, ஒன்றிய அரசு முடிவு பண்றது, அது அவங்களால கொடுத்தாங்க.
இன்றைக்கு மக்கள் போராடுகிற உரிமையை இன்னைக்கு வள்ளுவர் கோட்டம், அதை விட்டுனாக்கா இந்த இடம், ரெண்டு இடம் தான் chennai யில ஆர்ப்பாட்டத்துக்கான பாயிண்ட் ரெண்டே ரெண்டு இடம் தான்.
ஆனா அவங்க அதுக்காக கொடுக்கல. இப்போ ஓட்டுறவங்க ஸ்விக்கி, சொமேட்டோ அவங்களுக்காக தான் அந்த வந்து வேலையில்லா திண்டாட்டத்துக்காக அவங்கள அதை ஏற்பாடு பண்ணி கொடுத்தது அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசு.
ஒண்ணு வள்ளுவர் கோட்டம், அப்படி இல்லைன்னா வந்து chennai மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம், ஊர்வலம்னாக்கா இங்க.
ஆனா அதை தவறா பயன்படுத்தி நம்ம இருக்கிற டூ வீலர் பைக் டாக்ஸிங்க அதை தவறா பயன்படுத்தி பைக் டாக்ஸில இயங்குறாங்க.
ஆக இது போன்ற நடைமுறைகள் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நடைபெற்றது.
ஒரு தோழர் கேட்கும்போது சொல்றாரு, நான் வந்து கவர்மெண்ட் வேலை செய்யறேன், போகும்போது எங்களுக்கு 100 ரூபாய் கிடைக்கும், அந்த ஆப் ஓப்பன் பண்ணா எங்களுக்கு ரேபிடோ இருக்கு, நான் புக் பண்ணி போனா எனக்கு ஒரு 150 ரூபாய் கிடைக்கும், நான் வேலைக்கு போய் சேர்ந்துருவேன், வரும்போது ஒரு 150 ரூபாய் கிடைக்கும்ன்றான்.
அதை நீங்கள் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்றால் உங்கள் திராவிட மாடல் அரசு இதை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். ஏற்கனவே விருந்தினர் மாளிகை முன்பாக ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது, பேரணிகள் நடைபெற்றது.
எங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லா ஓட்டினாலே 500 ரூபாய் ஓட்ட முடியலையே, எங்க வாழ்வாதாரமே போச்சு இல்லையா?
அவற்றுக்கெல்லாம் நீங்கள் அனுமதி அளிக்கப்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இது சிறு துளிதான், நாளை பெருவெள்ளமாக மாறுகிறது சொன்னால் நீங்கள் விழித்துக் கொண்டு உடனடியாக இந்த தொழிலாளருக்கான ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை நிர்ணயம் செய்ய வேண்டும்.
இது எப்படி எனக்கு ஒன்றும் புரியல. போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் இதை கருத்துல எடுத்து தமிழக அரசு கிட்ட போச்சாதுன்னு தெரியணும். நாங்க எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணியாச்சு, ஆர்ப்பாட்டம், மறியல், உண்ணாவிரதம், போராட்டம் பண்ணிட்டோம். மீட்டர் கட்டணத்தை கேட்டோம். 2013ல 30-15 நாங்க கேட்ட நாங்க அவங்க கொடுத்தது 25-12, மினிமம் 1.8 25 கிலோமீட்டருக்கு 12 ரூபாய் கொடுத்தாங்க.
அனைத்து தொழிற்சங்கத்தை அழைத்து பேசி போக்குவரத்து செயலாளரோ போக்குவரத்துறை அமைச்சரும் உடனடியாக அழைத்து பேசி அதற்கான கட்டணத்தை நிர்ணயிப்பதற்கான வழிவகையை செய்ய வேண்டும்.
அப்பவே எங்களோட மீட்டர் கட்டணம் கம்மி தான். இப்போ 11 வருஷம் ஆயும் கூட மீட்டர் கட்டணம் மாத்தி அமைக்கல.
இல்லை என்றால் இந்த போராட்டம் மூலதனமாக வெடிக்கும்.
இப்போ ஒரு வருஷத்துக்கு 1 ரூபாய் கொடுத்தா கூட 11 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கும்.
tamil nadu சட்டசபை அளவிலே மாநில பகுதியிலே அனைத்து ஆட்டோ தோழர்கள்
அப்ப எங்களோட மீட்டர் கட்டணம் எவ்வளவு வரும் பாருங்க, 22 ரூபாய் வரணும்.
இப்ப மினிமம் கொடுத்தா 25 ரூபாய் 50 ரூபா ஆகணும்.
முற்றுகை போராட்டங்களையும் மறியல் போராட்டங்களையும் நடத்துவதற்கான நடைமுறைகளை நாம் பின்பற்றுவோம்.
நாங்க கேட்கறது என்ன கேக்குதுன்னா மினிமம் 50 ரூபாவும் கிலோமீட்டர் 25 ரூபாய் கொடுன்னு தாழ்மையா ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிறோம். இந்த தமிழக அரசு இதை முடிவு பண்ணி நாங்க இந்த நிலைமைக்கு ஆளாகிறது காரணமே தமிழக அரசு தான்.
அதற்கான அனைத்து செயல்பாடுகளையும் இந்த ஆட்டோ தொழிற்சங்கத்துடைய கூட்டமைப்பு முன்னெடுக்கும்.
அதை முன்னெடுத்து தயவு செய்து டூ வீலர் பேட்டக்ஸியை கண்டிப்பா தடுத்து நிறுத்தணும்.
அதற்கு உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் நல்க வேண்டும்.
அது உண்மையில முறைக்கு புறமானது.
தொடர்ந்து நாம் இந்த பைக் டாக்ஸியை எதிர்த்து போராட வேண்டும்.
அது வந்து மத்திய அரசு கொடுக்கறது, எங்குது இல்ல.
அந்த போராட்டத்தின் மூலமாக இந்த அரசு விழித்துக் கொள்ளும் என்று சொன்னால் உடனடியாக அழைத்து பேச வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து தோழருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் கூறி நிறைவு செய்கிறேன்.
அப்ப எங்களோட வாழ்வாதாரம் என்னாச்சு? ஒரு நாள் ஃபுல்லா நாங்க எதுவுமே போனா ஆட்டோ தொழில் நிலைமை இண்டா எல்லாமே தூக்கு போட்டு சாகணும். அந்த நிலைமை தான் போவோம் ஆட்டோ டிரைவர் நிலைமை. அதுக்கு நாங்க என்ன சொல்றோம்னா, தமிழக அரசு இதை காலை செவிசாய்ச்சு மீட்டர் கட்டணத்தை உடனடியாக அமல்படுத்தணுன்ற தாழ்மையா ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.